சியா விதைகளை எடுத்துக்கொள்வதால் கிடைக்கும் ஐந்து நன்மைகள். சத்து நிறைந்தது. சியா விதைகளில் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், புரதம் மற்றும் நார்ச்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது உங்கள் உணவில் ஊட்டச்சத்து நிறைந்த கூடுதலாக வழங்குகிறது. நீரேற்றம் ஆதரவு. ஊறவைக்கப்பட்ட சியா விதைகள் உடலில் ஈரப்பதத்தை தக்கவைத்து நீரேற்றத்திற்கு உதவும் ஜெல் போன்ற பொருளை உருவாக்குகின்றன. செரிமான ஆரோக்கியம். சியா விதைகளில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து குடலில் உள்ள நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களுக்கு உணவளிக்கும் ப்ரீபயாடிக்காக செயல்படுகிறது. இது குடல் தாவரங்களின் ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்க முடியும். இது சரியான செரிமானத்திற்கு முக்கியமானது. ஆற்றல் அதிகரிப்பு. சியா விதைகள் புரதம், கொழுப்புகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளின் சமநிலையின் காரணமாக ஒரு நிலையான ஆற்றல் வெளியீட்டை வழங்குகின்றன. நோயெதிர்ப்பு ஆதரவு. ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சியா விதைகள் பலப்படுத்தப்பட்ட நோயெதிர்ப்பு மண்டலத்திற்கு பங்களிக்கின்றன. இது நோய்கள் மற்றும் தொற்று நோய்களை தடுக்க இன்றியமையாதது.